பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களோடு நான் பேசுவதற்காக ஆண்டவர் இந்த நேரத்தை கொடுத்ததற்காக முதலாவதாக என் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்து கொள்கிறேன். ஆம் பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைய லூக்கா எழுதிய நற்செய்தியிலே 17ஆம் அதிகாரம் அதில் 5-6 வசனத்தை பாருங்கள். அதாவது அவரோடு இருந்த சீடர்கள், ஆண்டவரே எங்களுக்கு இன்னும் நல்ல சக்தியை கொடும் என்று கேட்கிறார்கள். அதாவது என்னவென்றால் பாருங்கள், 5வது வசனம் இவ்விதமாக சொல்கிறது, திருத்தூதர்கள் ஆண்டவரிடம் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதாவது நாங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை மிகுதியாக்கும் என்று ஆண்டவரிடம் கேட்கிறார்கள். நம்பிக்கை என்றால் என்ன? எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்கள் ஆண்டவரிடம் எனக்கு இது கிடைக்க வேண்டும், அது கிடைக்க வேண்டும், அப்படி இப்படி என்று ஏதாவது கேட்கலாம். அது நிறைவேற வேண்டும். அதுதான் எங்களுடைய நம்பிக்கை மிகுதியாக்கும் என்று ஆண்டவரிடம் கேட்கிறார். அதற்கு நம் தேவனாகிய கர்த்தர் ஒரே ஒரு சிறிய வார்த்தை தான் சொல்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்கள், 6வது வசனம். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்தி மரத்தை நோக்கி நீ வேரோடு பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். பிரியமான அன்பு சகோதரனே, பார்த்தீர்களா? கடுகளவு விசுவாசம் நமது உள்ளத்தில் இருந்தால் அந்த அத்திமரத்தை பார்த்து நீ பெயர்ந்து போய் கடலில் நில் என்றால் நிற்கும் என்கிறார் ஆண்டவர். அப்படி என்றால் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படி யார் ஒருவர் கடுகளவு விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எவ்விதமாக இந்த மரம் கடலில் போய் வேரூன்றி நிற்கிறதோ அதை போல நீ விசுவாசத்தோடு கடுகளவு விசுவாசத்தோடு தந்தையிடம் மன்றாடும் பொழுது உனது மன்றாட்டுக்கள் ஒவ்வொன்றும் கேட்கப்படுகிறது. அப்பொழுது உன் மன்றாட்டுக்களுக்கு வேண்டிய அனைத்து நன்மைகளும் ஆண்டவர் கொடுத்து விடுகிறார். அதாவது ஆசீர்வாதத்தை கொடுத்து விடுகிறார். எனவே பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் உள்ளத்தில் கடுகளவு விசுவாசம் கொள்ளுங்கள். அதிகமான விசுவாசம் தேவையில்லை. கடுகளவு ஆண்டவர் சொன்ன அதே வார்த்தையை பின்பற்றுங்கள். கடுகளவு விசுவாசத்தை கொண்டு நீ ஜெபிக்கும் பொழுது உனது ஜெபமானது கேட்கப்படும். உனது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிறைவேறும். அதைத்தான் ஆண்டவர் இவ்விதமாக சொல்லுகிறார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். புரிகிறதா? இதுதான் கடுகளவு விசுவாசத்தோடு நீ கேட்டால் உனக்கு கிடைக்கும் என்றுதான் ஆண்டவர் இவ்விடத்திலே தன்னுடைய கூட உள்ள அப்போஸ்தலர்களுக்கு தெரிவிக்கிறார், திருத்தூதர்களுக்கு தெரிவிக்கிறார். எனவே அன்பு சகோதரனே, சகோதரியே, மறந்து விடாதே. கடுகளவு விசுவாசம் கொள். உன்னை காப்பதற்காக கர்த்தர் என்றுமே அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆமீன். Praise the Lord. ஹல்லேலூயா. மரியே வாழ்க.